ஒரு இளைஞர் ஒரு உயிரிழப்பு என்று ஏற்பட்டிருக்கிறது. எங்களை பொறுத்த வரைக்கும், ஒரு அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையாகவே ஒரு உயிரிழப்பு என்பது ஒரு கொடூரமானது என்பதை நாங்கள் உணர்கிறோம். எமது அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் சட்டம் என்பது எல்லோருக்கும் சமன். உணர்ந்திருப்பீர்கள். இப்போது நாட்டில் நடைபெறுகிற நடைமுறைகளை பார்க்கும்போது தெரிகிறது. நாங்கள் இராணுவத்தினரையும் கைது செய்திருக்கிறோம். அது சம்மந்தப்பட்டது எமக்கு தெரியப்படுத்தப்பட்டது. அந்த இராணுவ முகாம் அகற்றப்படும் போது இவ்வாறான ஒரு அசம்பாவிதம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. மன வருத்தத்துக்குரியது. அந்த குடும்ப உறவினர்களுடன் நாங்கள் கதைத்திருக்கின்றோம். உண்மையாகவே அவர்கள் எவ்வளவு வேதனையில் இருப்பார்கள் என்றது. யார் பிழை செய்தார்களோ அது சட்டம் நீதியை பெற்றுக் கொடுக்கும். உண்மையாகவே அது ஒரு அசம்பாவிதம் நடக்கின்றிருந்தால் நீதியை பெற்றுக் கொடுப்போம் என்று நீங்கள் பார்க்கிறீர்கள் தானே. முன்னாள் இராணுவ கடற்படை அதிகாரி கைது செய்திருக்கிறோம், சிறையில் அடைத்திருக்கிறோம். அதே மாதிரி இப்போது நாங்கள் நியாயமான முறையில் செய்கிறோம். ஆனால் அரசியலாக்குவதற்கு ஒரு சிலர் அதை எத்தனிக்கின்றார்கள். இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கூட பிழை செய்திருந்தால் தண்டனை உறுதி. சட்டத்தை நியாயமான முறையில் நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாங்கம் நடைமுறை சாத்தியத்தை இன்று உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். ஒரு சிலர் அதை வச்சு அரசியல் செய்வதற்கு நிற்கிறார்கள். கர்த்தால் என்று கூறுகிறார்கள், கடையடைப்பு என்று கூறுகிறார்கள். அரசியலில் வங்குரோத்தடைந்தவர்கள் இவ்வாறான நடைமுறைகளை எடுக்கும்போது நாங்கள் நினைக்கின்றோம், வடபகுதியில் பலர் முதலிட நினைப்பவர்கள் கூட பின்னுக்கு நிற்கின்றார்கள். தமிழர்கள் கூடுதலாக தென்பகுதியில் முதலிட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அங்கே அரசியல் செய்யணும். இவ்வாறான கடையடைப்புகளோ, நாங்கள் அரசாங்கம் பிழை விட்டிருந்தால் கடையடைப்பு செய்வது நியாயமானது. அரசாங்கம் நியாயமான முறையில் தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு எத்தனிக்கும் போது ஒரு சிலர் அரசியல் செய்வதற்காக இதை ஒரு பகடைக்காயாக பயன்படுத்துகிறார்கள் என்று நாங்கள் நினைக்கின்றோம். மக்கள் உணர்வார்கள். நாங்கள் அதற்கான நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு அரசாங்கம் என்ற வகையில் பூரணமான ஒத்துழைப்பை மக்களுக்கு வழங்குவோம்.
குறிப்பாக இதுவரை இந்த சம்பவத்தை ஒட்டி எதிர்வரும் வெள்ளிக்கிழமை இலங்கை தமிழரசு கட்சியால் ஒரு ஹர்த்தாலுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டது வடக்கு கிழக்கு. இந்த ஹர்த்தாலுக்கு நீங்கள் அரசாங்கத்தில் இருக்கிற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஆதரவு தெரிவிக்கிறீங்களா, இல்லை அது தேவையில்லை நினைக்கிறீங்களா?
உண்மையாகவே கர்த்தால் ஒன்று செய்வதற்கான ஒரு காரணம் ஒன்று கண்டிப்பாக தேவை. நாங்கள் நினைக்கின்றோம், அரசாங்கம் என்ற இன்று ஒவ்வொரு நடவடிக்கை எடுக்கும் போது மக்கள் சார்பாகத்தான் நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். இராணுவத்துறை கைது செய்திருக்கின்றோம், போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இனி நீதிமன்றம் தான் அதுக்கான தீர்ப்பை வழங்கும். நாங்கள் எந்த இதுகளிலும் தலையிடப் போகிறது இல்லை. அந்த வகையில் இந்த கர்த்தால் என்பது என்னத்திற்காக நடத்துகிறார்கள் என்று உணர வேண்டியது கடப்பாடு இந்த வடபகுதி மக்களுக்கு இருக்கிறது. நாங்கள் பல கர்த்தால்களை செய்திருக்கின்றோம், கடையடைப்புகளை செய்திருக்கின்றோம். எமக்கு நம்பிக்கை இருக்கிறது. அரசியல் ஸ்திரத்தன்மை ஒன்று வடபகுதியில் கண்டிப்பாக தேவை. தமிழர்கள் பல புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் இங்கே முதலிடுவதற்கு எத்தனிக்கிறார்கள். ஆனால் இங்கே வந்து முதலிடுவதற்கு பயப்படுகிறார்கள். இவ்வாறு கர்த்தாளுகள், ஆர்ப்பாட்டங்கள் இது சதாகாலம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்று தென்பகுதியை பாருங்கள், ஒரு தொழிற்சாலை, எமது அரசாங்கம் என்ற ரீதியில் பல தொழிற்சாலைகளை கொண்டு வருவதற்கு எமது அரசாங்கம் நியாயபூர்வமாக செயற்படுகிறது. இன்றைக்கு வேர்ல்ட் பேங்க் ஃபண்டை கூட எமது நாட்டின் ஜனாதிபதி வடபகுதியில் அதிகளவான நிதிகளை கொடுங்கள், தொழிற்சாலைகளை ஆரம்பிங்கள் என்று கூறுகிறார்கள். நாங்கள் பலாலியில் கைத்தொழில் வலயம் ஒன்று உருவாக்குவதற்கு தீர்மானித்துக் கொண்டிருக்கிறோம்.
அதே நேரம் முன்னே ஆட்சியாளர்கள் எடுத்த நடவடிக்கையை எவ்வாறு அதை மீள உருவாக்கி மக்களிடம் கையளிப்பது என்று இன்று அமைச்சர் வந்து கலந்து வாசிக்கிறார். இவ்வாறான அபிவிருத்திகளை பற்றி கதையுங்கள். ஆனால் நாங்கள் அவ்வாறு கொலைகளோ இராணுவத்தால் நடந்துள்ளோம். இன்றைக்கு அன்ற தோழர் அவர்கள் நாட்டின் ஜனாதிபதி அவர் கூறுகிறார், தென்பகுதியில் துப்பாக்கிச்சூடு நடைபெறுகிறது. முன்னால் இராணுவ வீரர்களும் அது குடந்தையாக இருந்திருக்கிறார்கள். ஏனென்றால் நாங்கள் மூக்குச்சத்திரம் பார்த்து இராணுவ வீரர்கள் எடுப்பதில்லை. எல்லாமே இந்த பொறிமுறை ஒன்று உருவாக்கப்படுகிறது. வடபகுதியில் வாள்வெட்டு நடக்கிறது. போதைப்பொருள் நேற்றைய தினம் சாவகச்சேரியில் இதே அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தன் உள்ளாட்சி சபை தேர்தலில் பிரச்சாரத்தில் உண்டாக இருந்தவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சஜித்துக்கு எலெக்ஷனில் நின்றிருக்கிறார், கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவ்வாறு நாங்கள் இந்த நியாயமான போதைப்பொருள் இல்லாத பண்பான சமுதாயத்தை உருவாக்க நினைக்கின்றோம். ஒரு சிலர் அரசியல் செய்வதற்கு ஒன்றும் இல்லாத இவ்வாறான சிறு சிறு சம்பவங்களை வைத்து அரசியல் செய்கின்றார். உங்களுக்கு தெரியும் செம்மணி புதைகுழி. நீங்கள் கூறுகிறீர்களா முந்தைய அரசாங்கம் இவ்வாறு செய்ததா? நாட்டை விட்டு நீதிபதியே தப்பியோடின வரலாறு இருக்கிறது. இன்றைக்கு செம்மணியில் நாங்கள் நியாயத்தை பெற்றுக் கொடுக்க நினைக்கின்றோம். மக்களுக்கு என்ன பெற்றுக் கொடுத்தது? ஸ்கேனிங் மிஷின் கொண்டு இருக்கோம். இதுவரை காலம் முன்னே அரசாங்கம் ஸ்கேனிங் மிஷின் கொடுத்திருந்ததா? அவர்கள் இராணுவ பாதுகாப்புடன் திரிந்தவர்கள்லாம் இந்த கட்டாளை செய்ய போகிறார்களாம், படைப்பட்டாளத்துடன் ஆயுதத்துடன். தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டவர் இன்று வந்து கூறுகிறார் தான் கர்த்தாலை செய்ய போறேன். அவர்களது பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு வந்து இங்கே பாடசாலையில் பேர பிள்ளைகளை படிப்பிக்க விடுங்கள். யாழ்ப்பாணத்தில் இருக்கும் பாடசாலைகளில் அவர்களது பிள்ளைகள் தென்பகுதியில் சொகுசுமாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், வடபகுதியில் ஏழுமன்றால் அவர்களது பேர பிள்ளைகளை கொண்டு வந்து பாடசாலையில் படிப்பிக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். முடியுமா என்று நடத்தி காட்டுங்கள். அதை நடத்துவீர்கள் என்றால் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். நீங்கள் கொழும்பில் சோகமாக இருக்கிறீர்கள், பிராடோவில் திரிகிறீர்கள், நல்லா பணம் உழைச்சிட்டீர்கள், சரி. ஆனால் இங்கே இருப்பவர்கள் இவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில் இருக்கிறார்கள். வேதனையிடம் கூறுகிறேன், எமக்கு தெரியும் மக்கள் என்றும் நியாயமான பக்கம் நிற்பார்கள் என்று திட்டமான நம்பிக்கை இருக்கிறது. இவ்வாறான அரசியல் சூதாட்டத்தில் மக்கள் விழ வேண்டாம் என்று வர்த்தகர்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
முத்தையன்கட்டு இளைஞன் கபில்ராஜ் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக வடக்கு கிழக்கு தழுவிய கடையெடுப்பு போராட்டத்தை தமிழரசு கட்சி அறிவிக்கிறது. இந்த அறிவிப்பு தான் தற்போது பேசுபொருளான ஒரு விடயமாக மாறியுள்ளது. என்ன என்று பார்க்கின்ற போது தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சுமந்திரனால் இந்த அறிவிப்பு விடுக்கப்படுகிறது. இராணுவத்தினால் இடம்பெற்ற இந்த கொலை முத்தையன்கட்டு இளைஞனின் மரணத்துக்கு நீதி வேண்டும் என்பதற்காக வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் இந்த இராணுவத்தினுடைய கெடுபிடிகள் அதிகரித்துள்ளது. இந்த இராணுவ முகாம்கள் அகற்றப்பட வேண்டும். இராணுவத்தினுடைய பிரசன்னம் வடக்கு கிழக்கில் குறைக்கப்பட்டு தென்னிலங்கைக்கு அவர்கள் கொண்டு செல்லப்பட வேண்டும் என்ற நிபந்தனைகளை முன்வைத்து ஜனாதிபதிக்கும் கடிதம் அனுப்பியதுடன் அவர் இந்த ஹர்த்தாலுக்கு திடீரென தமிழரசு கட்சி ஒன்று கூடி முடிவெடுத்து தமிழரசு கட்சியினுடைய முடிவாக அறிவிக்கிறார்கள். அவர்கள் ஒரு கருத்தை குறிப்பிடுகிறார்கள். தமிழ் மக்களின் ஏகபோக கட்சி தமிழரசு கட்சி.
பாராளுமன்றத்தில் இரண்டாவது பெரும்பான்மை கொண்ட கட்சியாக எமது கட்சி காணப்படுகிறது. அனைத்து பகுதிகளிலுமிருந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவாகியுள்ளார்கள். எனவே மக்களுடைய ஆதரவுள்ள பலமிக்க தமிழ் கட்சி என்பது தமிழரசு கட்சி மட்டுமே ஆகும். எனவே நாங்கள் தான் இவற்றை செய்ய வேண்டும். வேறு யாரும் செய்ய முன்வராத நிலையில் நாங்கள் இதனை செய்ய வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு உள்ளது என்ற கருத்து நிலைப்பட அவர் குறிப்பிட்டு இந்த ஹர்த்தாலை அறிவிக்கிறார். இந்த நிலையில் இப்போது ஆதரவு இருக்கிறதா இந்த கட்டாளுக்கு என்பது கேள்விக்குறியான ஒரு விடயமாக மாறியுள்ளது. நேற்றைய தினமும் அவர் தனது உத்தியோகபூர்வ முகப்புத்தகத்தில் பலர் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் பல் ஆதரவு பெருகியுள்ளதாகவும், குறிப்பாக நல்லூர் ஆலய மகோத்சவம் நடைபெறுகிறது. அதேபோல் அன்றைய தினம் வெள்ளிக்கிழமை மடுமாதாவுக்கான சிறப்பு ஊர்வலம் ஒன்று இருக்கிறது. ஆகவே இந்த இரண்டுக்குமான போக்குவரத்து சேவைகள் இடம்பெறும், பக்தர்கள் செல்வார்கள், அதை விட்டு அனைத்து இடங்களும் முடங்கும் என்ற ஒரு ரீதியில் அவர் குறிப்பிடுகிறார். ஆனால் அவ்வாறு வர்த்தக சங்கங்களோ தொழிற்சங்கங்களோ தாங்கள் ஹர்த்தாலுக்கு ஆதரவு வழங்குவதாகவோ அல்லது ஏனைய அரசியல் கட்சிகளோ அல்லது சிவில் சமூகங்களோ ஆதரவு தொடர்பாக எவ்வித விடயங்களையும் இதுவரை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை. இந்த நிலையில் வழமை போன்று யாழ்ப்பாணத்தில் உள்ள கடைகள் மற்றும் வர்த்தக நிலையங்கள் இயங்கக்கூடிய சூழ்நிலையே இங்கு அதிகமாக காணப்படுகிறது. யாழில் ஏற்பாடு செய்யப்பட்ட கண்காட்சி நிகழ்ச்சி உட்பட பல்வேறு நிகழ்ச்சிகளும் எந்தவித தடையுமின்றி 15ஆம் திகதி இடம்பெற உள்ளது அனைவருக்கும் அறிவிக்கப்பட்டது. இன்றைய தினமும் உறுதிப்படுத்தப்பட்டுவிட்டது. இந்த நிலையில் இந்த கட்டால் எவ்வளவு தூரம் சாத்தியமாகும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. சுமந்திரனை பொறுத்தவரை பாராளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்த நிலையில் அவர் மக்களால் நிராகரிக்கப்பட்ட நிலையிலும் தமிழரசு கட்சியில் தற்போது பொதுச் செயலாளராக இருந்து பல்வேறு செயற்பாடுகளை முன்னெடுத்து வந்தாலும் மக்கள் இவருடைய கருத்துக்கு எந்தளவு தூரம் ஆதரவாக நிற்கிறார்கள் என்ற ஒரு விடைக்கான ஒரு போட்டியாக இந்த கட்டால் மாறியுள்ளது. இவர் சுமந்திரன் இதனை அரசியல் படுத்தியதாகவே பல்வேறு தரப்பினரும் குற்றம் சாட்டி இந்த விடயம் தொடர்பாக குறிப்பிடுகின்றனர். இன்றைய தினம் இளங்குமரனும் இது தொடர்பான கருத்தினை தெரிவித்திருந்தார். நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்த நிலையில் அனுர அரசாங்கம் உடனடி நடவடிக்கைகளை மேற்கொள்வதாகவும் இராணுவ வீரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள், மருத்துவ அறிக்கை கிடைக்கப்பெற்றுள்ளது, மேலதிக மாதிரிகளுக்காக உடல் கொழும்புக்கு அனுப்பப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக மக்கள் சார்ந்த இந்த பிரச்சினைக்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகின்ற போது இந்த கட்டால் என்பது தேவையா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த கேள்வியே தற்போது சுமந்திரனினுடைய இந்த முடிவுக்கு பெரும் ஆப்பாக அல்லது ஆபத்தாக அமையுமா? இன்றுடன் அந்த அழைப்பில் அவருடைய கட்டால் தோல்வியடைகின்ற பட்சத்தில் மீண்டும் அவர் அரசியல் ரீதியாக பின்தள்ளப்படுகின்ற ஒரு நிலைமை காணப்படும். அவருக்குரிய செல்வாக்கு தொடர்பாக கேள்வி எழும். இந்த நிலையை அவர் உருவாக்க முனைகிறாரா? அவர் தமிழரசு கட்சியின் முடிவு என்று அறிவித்ததால் கட்சியினுடைய நலனுக்காக, கட்சியினுடைய பெயருக்காக ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் அவரின் பின்னால் நின்று ஆதரவை திரட்டப் போகிறார்களா என்ற ஒரு விடயமும் இங்கு பார்க்க வேண்டிய ஒன்றாக காணப்படுகிறது. எனவே இது மிகவும் சிக்கலான ஒன்றாக காணப்படுகிறது. தமிழரசு கட்சியினுடைய அழைப்பு எந்தளவு தூரம் வடக்கு கிழக்கை முடக்கும், அந்த அழைப்புக்குரிய காரணம் வலுவானதா என்பது தற்போது மிகவும் பேசுபொருளான ஒரு விடயமாக மாறியுள்ளது.